தைப்பூச திருநாளில் முருக பக்தர்கள் முருகனை வழிபடுறது சிறப்பம்சமா இருந்துட்டு வருது. எல்லா முருகன் கோவில்லையும் கோலாகலமா கொண்டாடப்படும் இந்த தைப்பூச திருநாள்ல விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு நினைச்சது நினைச்சபடியே நிறைவேறும் அப்படிங்கறது நம்பிக்கையா இருந்துட்டு வருது. இப்படிப்பட்ட அற்புதங்கள் நிறைந்த தைப்பூச வழிபாடு எப்படி செய்யறது அப்படிங்கறத பத்தி தான் இந்த பதிவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எதிரிகள் தொல்லை நீங்க தைப்பூச திருநாள்ல முருகப்பெருமான மனசார நினைச்சு வழிபட்டா சகலமும் வெற்றியாகும். சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டுல சந்திக்கும் இந்த தைப்பூச திருநாள்ல சூரியனுடைய அம்சமா இருக்கும் சிவபெருமானும் சந்திரனின் அம்சமாக இருக்கும் பார்வதி தேவியும் இணைந்து அவங்களுடைய ஆற்றலை ஒரு சேர வெளிப்படுத்துறாங்க. இதனால பிரபஞ்சம் முழுக்க அதீத சக்தி கொண்டுள்ள இந்த தைப்பூச தினத்தன்று முழு நேர விரதம் இல்லைனாலும் அசைவ உணவுகளை தவிர்த்து பாலும் பழமும் மட்டும் உட்கொண்டு மனமாற முருகனை பூஜிக்கணும். 6 முகனுக்கு 6 அகல் விளக்குகள்ல நெய் தீபம் ஏத்தி வழிபடுவது சிறப்பு. மேலும் இந்த நாள்ல முருகன் கோவிலுக்கு போய் முருகனையும் அவர் வச்சிருந்த வேலையும் வழிபட்டு வர்றவங்களுக்கு தடைகள் நீங்கி நினைத்த காரியம் நினைத்த மாதிரியே கைகூடும். தைப்பூச திருநாள்ல தான் இந்த பிரபஞ்சத்துல நீர் உருவாகி நீரின் மூலம் அனைத்து உயிரினங்களும் தோன்றியதாக புராணங்கள் குறிப்பிடுது. எல்லா உயிரினங்களின் பிறப்புக்கும் காரணமான இந்த தைப்பூச நாள்ல நம்மளுடைய சகல பாவங்களும் தீர முருகனுடைய அபிஷேக ஆராதனைகளை தரிசிக்கணும். தம்பதிகளாக சென்று தைப்பூச விரதம் இருந்து முருகப்பெருமான தரிசிச்சுட்டு வந்தா ஒற்றுமை தழை தோங்கும். அடிக்கடி சண்டை போடுறவங்க இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அதோட பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைப்பூசத்தன்று சனி பகவானுக்கு அபிஷேகம் புரிந்து 8 முறை வலம் வந்து வணங்கினா தீராத எத்தகைய பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் உண்டு. தேவர்களுடைய குருவாக இருக்கும் குரு பகவானுடைய அருள் பெற தைப்பூசத்தன்று குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி குரு பகவான் மந்திரம் உச்சரித்து வணங்கலாம். அதோட வீட்டுல வேல் வச்சிருக்கிறவங்க வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தா வேண்டிய வேண்டுதல் நிறைவேறும். பல ஆண்டுகளா குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த வேல் வழிபாடு சிறந்த பலனை கொடுக்கும். தைப்பூச நாளன்று அதிகாலையிலேயே எழுந்து நீராடி நெற்றியில திருநீறு பூசிக்கிட்டு முருக மந்திரங்களையும் சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்த கலிவெண்பா, கந்தர் அனுபூதி போன்றவை படிக்கலாம். அதோட ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை நாள் முழுக்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். முருகன் மட்டும் இல்லாம சிவபெருமான், பார்வதி தேவி, குரு பகவான், சனி பகவான் அப்படின்னு எல்லா தெய்வங்களையும் வழிபட நினைத்த ஆசைகள் நினைத்தபடியே நிறைவேறும். அதனால இந்த நாளை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க தெய்வீகம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.